நாம் ஜெபம் பண்ணும்போது கடவுளிடம் பேசுகிறோம். ஆனால் நாம் பைபிள் வாசிக்கும்போது கடவுள் நம்மிடம் பேசுகிறார். அதனால் வேதத்தை தினமும் வாசிக்க வேண்டும், வசனங்களை நேசிக்க வேண்டும். நம்ம பைபிள் வாசிக்கும்போது சில வசனங்கள் நம்மளை அப்படியே உணர்த்தும் விதமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு 2 வசனம் உங்களுக்கு சொல்கிறேன். ரோமர் 10:9 என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினாரென்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். ரட்சிப்பை பற்றி இதில் சொல்லியிருக்கு. ஏன்னா விலையேறப்பெற்றது ரட்சிப்பு. இன்னும் இந்த வசனத்தை வலுவூட்டுற மாதிரி இன்னொரு வசனம் அது எதில் இருக்குன்னா, யோவான் 3:16 தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்போ இந்த வசனங்களின் நிமித்தம் நம்ம என்ன செய்கிறோம்? வாசித்து அறிக்கையிட்டு நம்ம ரட்சிப்படைகிறோம். நாமும் ரட்சிப்படைவோம், பிறரையும் ரட்சிப்புக்குள்ளாக நடத்துவோம். செய்வோமா?